நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் கேட்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு நேயர்களும் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை யூடியூப்பில் நம்முடைய சேனலை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் தொடர்ந்து போட்டுட்டு வரீங்க. அப்படி போடக்கூடிய நேயர்கள்ட்ட வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகளை மட்டும்தான் இன்றைக்கி நான் பதில் சொல்ல போகிறேன். அந்த அடிப்படையில் நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பின்மைக்கான சங்கத்தின் சார்பில் வருகிற ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்த திட்டமிட்டிருக்கோம் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் இந்த போராட்டத்தில் அணிதிரளப் போகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த போராட்டத்தை ஒட்டி நான் ஒரு காணொலியை போட்டிருந்தேன். சென்னை போராட்டம் எதற்காக, ஏன் நடைபெறுகிறது, இந்த போராட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் ஏன் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்த்துட்டு ஒரு நேயர் என்ன போட்டிருக்காருன்னா, அனைவருக்கும் வணக்கம். நடைபெறவிருக்கின்ற போராட்டத்தில் சாமானியனாக இருக்கக்கூடிய மற்றும் நடுநிலையாளர்களாக சிந்திக்கக்கூடிய யாவரும் போராட்டத்தை தவிர்ப்போம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் ஏதாவது ஒரு வழியில் இப்போராட்டத்தில் கலந்து கொள்ளும் முயற்சியினை தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கார். இந்த கருத்து உங்களுக்கு உடன்பாடானது தானா என்பதை நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்லை அதற்கு முன்னதாக இருந்த அஇஅதிமுகவாக இருக்கட்டும், ஒன்றியத்தில் ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய மோடி அரசாங்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு திட்டத்தையாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் படுகின்ற கஷ்டங்களை, சிரமங்களை புரிந்து கொண்டு அவர்களாக நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்களா? இதுவரை ஏதாவது ஒரு திட்டமாவது அது போன்று நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சமூகத்துக்கும் பயனளிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் இவர்கள் அறிவிக்க மாட்டார்கள். எங்கோ ஒரு பகுதியிலே ஏதாவது ஒரு பகுதி மாற்றுத்திறனாளி அல்லது ஒரு சிறு பகுதி மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் உதவி செய்துவிட்டு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் உதவி செய்வதாக பீற்றிக்கொள்வதுதான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வேலையாகவும் இருக்கிறது, மாநில அரசாங்கத்தினுடைய வேலையாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த நேயர் சொல்லியிருக்கக்கூடிய க பதில் என்ன? நீங்களும் போராட்டத்துக்கு போகாதீங்க, மற்றவங்களையும் போகிறவங்கள தடுங்க அப்படிங்கிறதா. தடுத்தா இங்கே உடனே மாநில அரசாங்கம் எங்கள் மேலே அக்கறைப்பட்டு பாவம் மாற்றுத்திறனாளி கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் இல்லாமல், மூளை இல்லாமல், பேச்சு இல்லாமல், உற்றார் உறவினர் இல்லாமல், ஆதரிக்க ஆள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கானே, அவனுக்கு நாம் எல்லா வகையிலையும் உதவி செய்வோம். உதவித்தொகை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, மாற்றுத்திறனாளி எல்லாருக்கும் அவரவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி அரசு வேலைவாய்ப்பு கொடுப்போம். அரசு வேலைவாய்ப்பு கொடுக்க முடியலன்னா தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பு கொடுப்போம். தனியார் துறையிலையும் வேலைவாய்ப்பு கொடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் வங்கி கடனாவது எவ்வளோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுப்போம்.
அவன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு, தொழில் செய்யறதுக்கு அல்லது வேலைக்கு போகிறதுக்கு அவனுக்கு தேவையான வாகனங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் சைக்கிள், வீல் சேர்னு கொடுக்கறதுக்கு பதிலாக அதிலேயே பல நவீனத்துவம் வந்துவிட்ட சூழ்நிலையில் மோட்டரைஸ்டு வீல் சேர் கொடுப்போம், இல்லை மோட்டரைஸ்டு பைக் கொடுப்போம். உயரம் தடைவிட்ட மாற்றுத்திறனாளிகள் சுத்தமாகவே அவங்களால ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு தகுதியான வாகனத்தை கொடுப்போம். கண்டிஷன்கள் எதுவுமே இல்லாமல் மலைப்பிரதேசங்களில் பைக் கொடுப்போம். இதெல்லாம் அறிவிச்சிருவாங்களா? இதெல்லாம் செஞ்சிருவாங்களா? இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எடுத்துங்க, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள் உடலில் தான் ஊனமே ஒழிய உள்ளத்தில் ஊனமில்லை அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடி போராடித்தான் எல்லா விஷயங்களையும் பெற வேண்டியிருக்கு. போராட்டம் பண்ணினா மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு கேட்குது, அதிகார வர்க்கத்தினுடைய காதுகளுக்கு கேட்குது. நான் பலமுறை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் பேசுறது தமிழ், நீங்க பேசுறதும் தமிழ். ஆனால் அரசாங்கத்துக்கு, அதிகார வர்க்கத்துக்கு நீங்க தமிழ்ல பேசினா புரியாது. அவங்களுக்கு எந்த மொழியில பேசணும்னா போராட்டம் என்கிற மொழியில் பேசினா தான் அவங்களுக்கு புரியும். நீங்கள் எந்த கேள்வி பதில் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு சலுகை வேண்டுமானாலும் சரி, அல்லது உங்களுடைய உரிமை வேண்டுமானாலும் சரி, ஐந்து ஆண்டுகள் கஷ்டப்பட்டு மாற்றுத்திறனாளிக்கான சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டத்தை கொண்டு வந்தோமே, இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறதா? மாநிலத்திலே அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறதா? ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே அனைத்து பகுதிகளிலும் தடையற்ற சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவு போட்டது, அரசாணை வெளியிட்டது, அது அமலாகிவிட்டதா? ஒன்றிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டத்தை நிறைவேற்றினார்களே, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் இந்தியா முழுவதும் தடையற்ற சூழலை கொண்டு வரும்னு சொன்னாங்களே, இன்னைக்கு ஐந்து ஆண்டுகள் முடிந்து பத்தாண்டுகள் கடந்து விட்டதே, இன்றைக்கு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்களா? அப்ப எல்லா விஷயங்களுக்கும் போராடினால் தான் இங்கே நடக்குமே ஒழிய, போராட்டத்தை தவிர்த்து விட்டு யாருமே போராடாதீங்க, நீங்க வீட்டிலே கிடங்க, அடிமைகளாக இருங்கள் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நேயருக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்னொரு நேயர் என்ன சொல்றாருன்னா, போராட்டம் பண்றது நம்ம உரிமை தான், ஆனா கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கணும், உதவித்தொகையை மூவாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு நீங்க கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எங்க கடந்த முறை அப்படித்தாங்க நம்ம போராடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி ஆட்சியினுடைய கடைசி காலத்துல நம்ம என்ன சொன்னோம்? மாற்றுத்திறனாளிகளுக்கு மூவாயிரம் ரூபாயும் கடுமுடமற்ற மாற்றுத்திறனாளிக்கு ஐயாயிரம் வேணும் தான் போராடணும். அவர் கண்டுக்கல. அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா முதலமைச்சராக வந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் அஞ்சு கட்ட போராட்டங்கள் நடத்தினோம். அப்பயும் இதே கோரிக்கை தான் வச்சோம். வச்ச பிறகு என்ன ஆச்சு? ஐயாயிரம் ரூபா கேட்டாங்க, அடுத்து ஐநூறுரூவா சேர்த்து கொடுத்தாரு. இப்பயும் நம்ம கேட்குறோமே, என்ன கேட்குறோம்? நாம் ஒன்றும் யாருமே கொடுக்காத மிதமிஞ்சி போய் நம்ம கேட்கல. ஆந்திர அரசாங்கம் கொடுக்குது, நீ ஏன் கொடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. ஆந்திர அரசாங்கம் கொடுக்காம போய் சொல்றோமா நம்ம? ஆந்திர அரசாங்கத்துடைய அரசாணை நாங்கள் எடுத்து காமிக்கட்டுமா? ஆந்திர அரசாங்கம் கொடுக்கிற போது ஏன் நம்மால் முடியாது?
லேசான மாற்றுத்திறனாளிக்கு ஆறாயிரமும், கடுமையாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு பத்தாயிரமும், மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு பதினையாயிரம்ங்கிறது நியாயமான கோரிக்கை தான். அவங்க கொடுக்கறத நீங்க கொடுங்கன்னு சொல்றோம். இவங்க கொடுப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா கோரிக்கை வைக்கும் போதே மூவாயிரம் கொடுங்க, ரெண்டாயிரம் கொடுங்க, ஐநூறுரூவா கொடுங்கன்னா என்ன விலைவாசி நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குதா? எவ்வளவு விலைவாசி ஏறிக்கொண்டிருக்கிறது? இன்னைக்கு கேஸ் விலை ஐம்பது ரூபா ஏறி இருக்குது. அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான, காய்கறி எல்லாமே விலைவாசி விண்ணில் பறந்து கொண்டிருக்கிறது. அப்போ விலைவாசி ஏறுகிற போது இதை எப்படி குறைக்கிறது? அப்போ விலைவாசி ஏற்றத்துக்கு ஏற்றாற் போல தானே நம்ம கோரிக்கையை நம்ம வைக்க முடியும். அப்போ நம்ம கோரிக்கையை வைக்காம கோரிக்கையை ரொம்ப கம்மியாக வச்சோம்னா சரி இவ்வளோ தானே கேட்குறேன்னு அவங்க கொடுத்துட்டான்னு வச்சுங்க, மறுபடியும் எப்போ போய் நீங்கள் அவங்ககிட்ட போய் திரும்ப கோரிக்கை கேட்பீங்க? ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் எல்லாம் கேட்க முடியாது. அந்த அஞ்சு வருஷம் வரைக்கும் எப்படி நம்ம வாழ்றது? அப்போ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவங்களுக்கு நான் இந்த பதிலை சொல்கிறேன். அடுத்தபடியாக இன்னொரு நேயர், ஐயா வணக்கம், என் பெயர் சல்மான், நான் கடலூர் மாவட்டம், பார்வை மாற்றுத்திறனாளி. நான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் கோட்டத்தால் வழங்கப்பட்ட பார்வையற்றோர் இலவச பயண அட்டை வைத்துள்ளேன். ஒரு நாள் பண்ருட்டியிலிருந்து வடலூர் வரை மாவட்ட எல்லைக்கு உட்பட்ட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்டத்திற்கு உட்பட்ட பேருந்தில் பயணம் செய்தேன். நடத்துனர் இது விழுப்புரம் கோட்டத்தில் வழங்கப்பட்ட பயண அட்டை, விழுப்புரம் கோட்ட பேருந்துகளில் மட்டும்தான் இது செல்லும், மற்ற கோட்ட பேருந்துகளில் இது செல்லாது என்று கூறி பயணச்சீட்டை தந்தார். அவர் சொன்னது சரியா தவறா என தெரியாமல் நானும் பயணச்சீட்டு பெற்றுவிட்டேன். பார்வையற்றோர் இலவச பயண அட்டை எந்த கோட்டத்தால் வழங்கப்பட்டதோ அந்த பேருந்துகள் மட்டும்தான் மாவட்ட எல்லைக்குட்பட்டு பயணிக்க வேண்டுமா? எஸ்இடிசி பேருந்து உட்பட வேறு பேருந்துகளில் பயணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக முடியாது. மதுரை கோட்டத்தில் கொடுத்தால் மதுரை கோட்டத்தில் மட்டும்தான் பயணிக்க முடியும். திண்டுக்கல் கோட்டத்தில் கொடுத்தால் திண்டுக்கல் கோட்டத்தில் மட்டும்தான் பயணிக்க முடியும். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இந்த பார்வையற்றோருக்கான பாஸ் வாங்கியிருக்கிறீர்களோ அந்த மாவட்ட எல்லைக்குள் அந்த கோட்டத்திற்குட்பட்ட பேருந்துகள் தான் பயணிக்க முடியும். அடுத்த கோட்ட பேருந்துகளில் நீங்கள் பயணிக்க முடியாது என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்கு. அடுத்தபடியாக இன்னொரு நேயர், ஐயா வணக்கம், நான் செவித்திறன் குறைபாடு உள்ளவன், மொத்தம் அறுபத்தி ஏழு சதவீதம் குறைபாடு. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு பணிபுரிகிறேன். நான் R E Hunter three fifty bike வாங்கலாம்னு இருக்கேன். எனக்கு மோட்டார் வெஹிக்கிள் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி சாலை வரி, ஜிஎஸ்டி விலக்கு மற்றும் காப்பீடு ஐம்பது சதவீதம் தள்ளுபடி பைக் வாங்க முடியுமா? அதாவது எக்ஸ் ஷோரூம் விலையில் மட்டும் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக முடியாது. மாற்றுத்திறனாளிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட மூன்று சக்கர பைக்கு அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேகமாக மாடிஃபை பண்ணப்பட்ட கார்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை பொருந்துமே ஒழிய, நீங்கள் வழக்கமாக மற்றவர்கள் வாங்குகிற மாதிரி நீங்கள் வாகனத்தை வாங்கினால் அந்த வாகனத்திற்கு எந்த விதமான வரிச்சலுகையும் கிடையாது. நீங்கள் மற்றவர்கள் எப்படி கொடுக்கிறார்களோ அதே மாதிரி முழுமையாகத்தான் நீங்கள் கொடுத்து ப பொருளை வாங்க வேண்டும் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மறக்காமல் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.